Hello guys, welcome to Aimu's Kitchen. என்னம்மா ப்ரான்ல ஏதோ மசாலா தடவி இருக்கீங்க போல, என்ன மசாலா இது?
ஆமாம்மா, இது வந்து காஷ்மீர் சில்லி பவுடர், மஞ்சள் பொடி, உப்பு போட்டு எல்லாத்தையும் வந்து மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் இப்போ நான் வந்து ஒரு டிஷ் செய்ய போகிறேன். பார்க்குறியா? என்ன தெரியுமா, யாழ்ப்பாணத்தில் எறா வச்சு ஒரு உப்புமா செய்வோம்.
யாழ்ப்பாணம். ஓகே ஓகே.
ஆமாம், செய்யலாமா?
ஆமாம், ஓகேம்மா.
ஃபஸ்ட்டு கடாயில் ஆயில் ஊற்றிக்கிறேன்.
ம்.
இப்போ கடாயில் நான் வந்து கடலெண்ணெய் தான் ஊற்றுறேன். தேங்காய் எண்ணெய்க்கும் ஊற்றலாம், அது நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இப்போ நான் வந்து கடலெண்ணெய் தான் ஊற்றுறேன்.
ஓகேம்மா.
எண்ணெய் காஞ்சிச்சு, அதில் கடுகு உளுந்து போட்டுக்கிறேன்.
ம்.
அப்புறம் கடலப்பருப்பும் போட்டுக்கிறேன். எல்லாம் சும்மா கொஞ்சமாக போடணும், ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மாதிரி போடணும்.
ஆ.
அப்புறம் முந்திரி ஒரு 4 முந்திரி வந்து ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் காஞ்ச மிளகாவும் போட்டுக்கிறேன்.
ம். காஞ்ச மிளகா உடச்சிலாம் போட வேண்டாமா? அப்படியே போட்டுடலாமா?
வேண்டாம் வேண்டாம், காரம் அதிகமாக இல்லை, நம்ம பச்சை மிளகாவும் போடணும், அதனால் இப்படி போட்டாலே போதும்.
ஓ, ஓகே ஓகேம்மா. ம்.
முந்திரி ரொம்ப செவக்கணுன்ட்டு அவசியம் இல்லை, ஜஸ்ட் கலர் மாறினா போதும்.
ம். ஆமாம், இது அப்போ என்ன பண்ணுவோம், எடுத்து தனியாக வச்சிருவோமா?
இல்லைடம்மா, அதுலேயே நான் வந்து பொடிசாக நறுக்கினேன் 1.5 வெங்காயம் போடுறேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் இப்படியே போட்டுடலாம். போட்டு நல்லா வதங்கட்டும். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு போட்டுக்கலாமா?
ம், ஓகேம்மா. யாழ்ப்பாணம்னா என்னதுமா?
யாழ்ப்பாணம்னா கொழும்பு இருக்குல்ல, ஸ்ரீலங்கா இருக்குல்ல, அங்கே அந்த ஊர், அங்கே ஊர் இருக்குது யாழ்ப்பாணம்ன்ட்டு.
ஆமாம்
அங்கே செய்வாங்க இந்த உப்புமாவை, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், நீங்கள் ஸ்ரீலங்கா போயிருந்தீங்கல்ல?
அப்போ சாப்பிட்ருக்கேன் இந்த நான்.
ம். சூப்பர்மா, எல்லா டிஷ்ஷும் அப்படியே ஞாபகம் வச்சுருக்கீங்க கரெக்டாக.
ஆமாம், அது எனக்கு அவங்கக்கிட்ட அவங்க வீட்டில் ஒரு 2 நாள் இருந்தேன் நான்.
ம்.
ஹையர் ஸ்டடீஸ்க்காண்டி டாக்டரேட்காண்டி போயிருந்தேன் பேப்பர் ப்ரெசன்டேஷனுக்கு.
ம்.
அப்போது நான் அங்கே என் ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கும்போது இது செஞ்சேன் நான்.
ஓகே ஓகேம்மா.
வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும், சரியா?
ம். நல்லா கோல்டன் கலரில் வரணும் இல்லைம்மா?
ஆமாம், ரொம்ப கோல்டன் இல்லை, அதோட அந்த பிங்க் கலர், பேபி பிங்க் கலருக்கும் அடுத்த ஸ்டேஜில் வரணும்.
ம். ஓகேம்மா. ம்.
இப்போது வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சா?
ஆமாம்மா.
இந்த வெங்காயத்தெல்லாம் ஓரமாக இப்படி தள்ளிட்டு நம்ம மேரினேட் பண்ணியிருந்த இறா இதில் போட்டுடலாம்,
ஓ, ஓகே ஓகே.
சரியா?
போட்டு இது வந்து நல்லா சுருங்கி வரும்.
ம். இதுவும் நல்லா குக் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணுமா?
ஆமாம் ஆமாம், இது நல்லா குக் ஆகும்.
ஓகேம்மா. கலர வேண்டாமா?
ஆ வேண்டாம், எல்லாமே ஒரு ஒன்று போல் வரட்டும். சரியாக தானே இருக்குது, இடம் இருக்குது அது வேகிறதுக்கு.
ம். ஓகேம்மா.
நல்லா வெந்து வந்துருச்சா?
ம்.
இப்போ இதில் நம்ம ஒரு தக்காளி போட்டிருக்கேன், நல்லா ஃபைன் சாப் பண்ணி.
ம்.
அதுவும் நல்லா தொக்கு பதத்துக்கு வந்துட்டோம்.
ஓகேம்மா. இப்போ இறாலையும் நல்லா தண்ணி விடும்ல?
ஆமாம், அதனால் அந்த தண்ணியெல்லாம் இதை வற்றி வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம்.
ம். ஓகேம்மா.
இப்போ நம்ம உப்புமாவுக்கு தேவையான மஞ்சள் பொடி போட்டுக்கலாம்.
ம்.
உப்பு ஏற்கனவே போட்டிருக்கோம், அப்புறமா பார்த்துட்டு செக் பண்ணிட்டு போடலாம். ஏன்னா இறாலையும் உப்பு போட்டிருக்கேன், அதுலேயும் போட்டிருக்கேன். அப்புறம் காஷ்மீர் சில்லி பவுடர் வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
ம்.
கரம் மசாலா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் இல்லையா? இதெல்லாம் நல்லா கலரிடலாம்.
ம்.
இது இந்த டேஸ்ட் எப்படி இருக்கும் தெரியுமா? உப்புமா சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற பசங்களும் சாப்பிடுவாங்க. ஜிம் போகிற பசங்களுக்கு இது ப்ரோட்டீன் உப்புமான்னு கூட நம்ம சொல்லி கொடுக்கலாம்.
ம்.
இறால எவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குது தெரியுமா உனக்கு?
ஆமாம்மா.
சிக்கனோட அதிகமாக இருக்கும் இறால ப்ரோட்டீன். நான் இந்த கப்பில் ஒரு கப்பு ஃபுல்லாக ஒரு கப்பை வந்து ரவை எடுத்திருக்கேன். அதுக்கு இந்த இதில் வந்து 2 கப் அளவு தேங்காய் பால் போட போகிறேன்.
ஓகேம்மா.
இது ஃபஸ்ட்டு பால் செகண்ட் பால் ரெண்டுமே சேர்ந்த மணிக்கு தான் இருக்கும். திக் பாலும் தண்ணி பாலும் வாங்கலையே, ரெண்டுமே சேர்ந்த மாதிரி தான் எடுத்திருக்கேன். 2 கப்பு எடுத்திருக்கேன்.
ம்.
இதில் கழுவி கொஞ்சம் தண்ணி எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். ஸோ டோட்டலாக பார்த்தோன்னா 2.5 கப்பு வரும். சரியா?
ம்.
ஆக்சுவலி நீங்கள் சின்ன பசங்களாக இருக்கும்போது இதை என்ன தெரியுமா சொல்லுவேன், உப்புமான்னு சொல்ல மாட்டேன். எறா வந்து உப்புமாவுக்கு பதிலாக எறா பிரியாணின்னே சொல்லி கொடுப்பேன்.
ஏமாத்திட்டீங்கல்லம்மா என்ன?
ஆமாம், ஏன்னா நீங்கள் சின்ன பசங்க அந்த ரைஸ் எல்லாம் வந்து மென்று சாப்பிட மாட்டீங்க இல்லையா?
ம்.
அப்போ அந்த நேரத்தில் உனக்கு எறா ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பேன் நான்.
எனக்கு சீ ஃபுட்னாலே பிடிக்குமா மேம்?
இப்படி தான் சாப்பிடுவீங்க.
ம்.
நல்லா கொதிச்சு வந்துச்சு. தண்ணி நல்லா கொதிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ரவை போடணும். சரியா?
ஓகேம்மா.
இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கலாம்.
ம்.
வாவ், செம்ம டேஸ்ட்டு, வேறு லெவலில் இருக்குது.
எனக்கும் டேஸ்ட்டு அம்மா அல்டிமேட்டாக இருக்குமா.
இப்போ இந்த ஸ்டேஜில் புதினா கொஞ்சம் கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ம்
போட்டுட்டு இப்போ நம்ம இதில் ரவை பாரு நல்லா கொதிக்குதா?
ம்
இப்போ சிம்மில் வச்சுட்டு நம்ம இந்த ரவையை அதில் போட்டுடணும்.
ம் எத்தனை கிளாஸு?
போட்டுட்டு நம்ம அதான் நான் சொன்னேன்ல ஒரு கப்பு ஃபுல்லான்ட்டு.
ம்
கைவிடாமல் கிளறிடணும், இல்லைன்னா கட்டி தட்டிடும்.
ம்
சரியா? அடுப்பு சிம்மில் தான் வச்சுருக்கேன்.
ஓகேம்மா. ஹை ஃப்ளேமில் வச்சா டக்குன்னு கட்டி ஆகிடும்ல?
கட்டி கட்டி கட்டியாக ஆகிடும். அது வேகிறதுக்கு டைம் கொடுக்க முடியாது. சரி, இந்த ரவை வந்து எதுலேருந்து வருது சொல்லு பார்ப்போம்.
ஐயோ தெரியலையேம்மா.
தெரியலையா? சரி, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு யாருக்காவது தெரிஞ்சதுன்னா அவங்க கமெண்ட் பண்ணுங்க. யாருக்கு? இப்போ இதை நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
அதுக்கு முன்னாடி
கொஞ்சமாக கொத்தமல்லியும் புதினாவும் இதில் மிச்சம் இருக்கு இல்லையா, அதையும் போட்டுறேன் நான்.
போட்டுட்டு மூடிடலாம்.
மூடி வச்சிடலாம், ஏன்னா ரவை வெந்து வரணும்.
ம் ம்
இதில் ஒரு டேபிள் ஸ்பூனு நெய்யும் போட்டுடலாம். செம்ம மணமாக இருக்கும்.
ஓ, இப்போவே ஸ்மெல் வந்துடுச்சுமா.
இது சின்ன பசங்களுக்கு இதை கொடுத்தா வேண்டான்னு சொல்லுவாங்களான்னு சொல்லு பார்ப்போம்.
கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க.
திறந்து பார்த்துக்கலாமா?
ம் வாவ், எந்திரிச்சிடலாமா?
செம்மையாக சூப்பராக வெந்து வந்திருக்கு பாரு.
ம்
ஸ்மெல் பார்த்தியா எப்படி இருக்குன்ட்டு?
ம்
கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் ஒரு வாட்டியாவது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் பசங்களுக்கு கொடுங்க. எந்த பசங்களும் வந்து நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு பிடிக்காதுன்னு சொல்கிறாங்களான்னு பாருங்கள். இப்போ நம்ம யாழ்ப்பாணத்து
PrawnUppuma
ready.
வாங்க சாப்பிடலாம்.
இந்த உப்புமா உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா
மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.